வணக்கம். அழகின் சிரிப்பு. கடல். பாவேந்தர் பாரதிதாசன்.
மணல், அலைகள்.
ஊருக்கு கிழக்கே உள்ள பெரும் கடல் ஓரமெல்லாம் கீரியின் உடல் வண்ணம் போல் மணல் மெத்தை. அம்மெத்தை மேல் நேரிடும் அலையோ கல்வி நிலையத்தின் இளைஞர் போல பூரிப்பால் ஏறும் வீழும் புரண்டிடும் பாராய் தம்பி. கீரியின் உடல் வண்ணத்தையும் கடற்கரையின் மணல் மெத்தையையும் ஒப்பிட்டு உரைக்கிறார். கடல் அலை வந்து செல்வது கல்வி நிலையத்துக்கு வரும் இளைஞர் போல என்று உரைக்கிறார். இவ்வாறு இயற்கையிடமிருந்து நாம் பெற்றதும் பெற வேண்டியதும் நிறைய உள்ளன. மணற்கரையின் நண்டுகள். வெள்ளிய அன்னக்கூட்டம் விளையாடி வீழ்வதைப் போல் துள்ளியே அலைகள் மேன்மேல் கரையினில் சுழன்று வீழும். வெள்ளலை கரையை தொட்டு மீண்ட பின் சிறுகால் நண்டு பிள்ளைகள் ஓடி ஆடி பெரியதோர் வியப்பை செய்யும். துள்ளி வரும் அலைகள் வெண்மையான அன்னக்கூட்டத்தைப் போன்றன என்றும் கடற்கரையில் ஓடி ஆடும் நண்டுகள் வியப்பை ஏற்படுத்தும் என்று உரைக்கிறார். இயற்கையின் ஒவ்வொரு அசைவுகளும் வியப்பல்லவா? புரட்சிக்கப்பால் அமைதி. புரட்சிக்கு அப்பால் அமைதி பொழியுமாம். அதுபோல் ஓரக்கரையினில் அலைகள் மோதி கலகங்கள் விளைக்கும். ஆனால் அருகுள்ள அலைகட்கு அப்பால் கடலிடை அமைதி அன்றோ? பெருநீரை வான் முகக்கும், வான் நிறம் பெருநீர் வாங்கும். ஆரவாரமும் அமைதியும் கலந்த இயற்கையின் அழகல்லவா கடல். அதனை பாவேந்தர் கரையினில் ஆரவாரம் செய்யும் அலைகள் உள்ளே அமைதி காப்பதை காட்சிப்படுத்துகிறார். கடல் நீரை வான் முகப்பதும் வானின் நிறத்தை கடல் பெறுவதையும் எடுத்து இயம்புகிறார். கொண்டும் கொடுத்தும் வாழ்வதல்லவா வாழ்க்கை. கடலின் கண்கொள்ளா காட்சி. பெரும் புனல் நிலையும் வானிற் பிணைந்த அக்கரையும் இப்பால் ஒருங்காக வடக்கும் தெற்கும் ஓடுநீர் பரப்பும் காண இரு விழிச் சிறகால் நெஞ்சம் எழுந்திடும். முழுவதும் காண ஒரு கோடி சிறகு வேண்டும். ஓகோகோ என பின்வாங்கும். கடலின் முழு பரப்பையும் காண கண்கள் இரண்டு போதுமா? ஒரு கோடி சிறகுகள் இருந்தாலும் காண முடியுமா என்று வினவும் பாவேந்தர் கடல் முழுமையும் காண முடியாத பேரழகு என்று உரைக்கிறார்.
கடலும் இளம் கதிரும். எழுந்தது செங்கதிர்தான் கடல் மிசை அடடா எங்கும் விழுந்தது தங்கத் தூற்றல். வெளியெல்லாம் ஒளியின் வீச்சு முழங்கிய நீர்ப்பரப்பின் முழுதும் பொன் ஒளி பரக்கும். பழங்கால இயற்கை செய்யும் புதுக்காட்சி பருகு தம்பி. சூரியன் உதயமாவதையும் மறைவதையும் யாவரும் நாள்தோறும் காண்கிறோம். அந்த காட்சியை அந்த மணித்துளி ரசித்துவிட்டு அல்லது நிழற்படம் எடுத்து கடந்து சென்று விடுவோம். ஆனால் பாவேந்தரோ அதனை எழுத்தோவியமாக்கி தந்துள்ளார். காலையில் சூரியன் உதிப்பது தங்கத்தூறல் போலவும் நீர்ப்பரப்பின் ஒளிவீச்சு பொன் ஒளியாகவும் காட்சியளிப்பது பழங்கால இயற்கையின் புதுக்காட்சி. அதனை பருகு என்று உரைக்கிறார். கடலும் வானும். அக்கரை சோலை போல தோன்றிடும். அந்த சோலை திக்கெல்லாம் தெரிய காட்டும். இளங்கதிர் செம்பழத்தை கைக்கொள்ள அம்முகில்கள் போராடும். கருவானத்தை மொய்த்துமே செவ்வானாக்கி முடித்திடும் பாராய் தம்பி. கடலும் வானும் சேர்ந்த காட்சி அழகிலும் அழகு. சூரியனை மேகங்கள் மறைப்பது இயற்கை. அதை சூரியன் என்னும் சிவந்த பழத்தை பெற மேகங்கள் போராடும் என்று உரைக்கிறார். கருவானம் செவ்வானமாக மாறும் நிலையை அழகுபட மொழிகிறார். எழுந்த கதிர். இளம் கதிர் எழுந்தான், ஆங்கே இருளின் மேல் சினத்தை வைத்தான். கழித்தன கடலின் புட்கள், எழுந்தன கைகள் கொட்டி. ஒளித்தது காரிருள் போய் உள்ளத்தில் உவகை பூக்க இளம் கதிர் பொன்னிறத்தை எங்கனும் இறைக்கலானான். இளம் கதிர் பொன்னிறத்தை எங்கும் இறைத்தமையால் இருள் மறைந்து பறவைகளும் மகிழ்ந்து சத்தமிட்டன. எங்கும் வெளிச்சமும் மக்கள் மனதில் மகிழ்ச்சியும் பரவியது என்கிறார். கடல் முழக்கம். கடல் நீரும் நீலவானும் கைகோக்கும் அதற்கு இதற்கும் இடையினிலே கிடக்கும் வெள்ளம் எழில் வீணை. அவ்வீணை மேல் அடிக்கின்ற காற்றோ வீணை நரம்பினை அசைத்து இன்பத்தை வடிக்கின்ற புலவன் தம்பி. வன்கடல் பண் பாடல் கேள். கடலுக்கும் நீலவானத்திற்கும் இடையில் உள்ள தண்ணீர் அழகான வீணை. காற்றோ அந்த வீணை நரம்பை இசைத்து இன்பம் ஏற்படுத்தும் என கடலின் முழக்கத்தை கவினுற உரைக்கிறார். நடுப்பகலில் கடலின் காட்சி. செலும் கதிர் உச்சி ஏறி செந்தணல் வீசுதல் பார். புழுங்கிய மக்கள் தம்மை குளிர்காற்றால் புதுமை செய்து முழங்கிற்று கடல். இவ்வைய முழுதும் வாழ்விற் செம்மை வழங்கிற்று கடல். நற்செல்வம் வளர்க்கின்ற கடல்பார் தம்பி. கடலை காலை மாலை மட்டுமா? எந்த நேரத்தில் பார்த்தாலும் அழகல்லவா? நடுப்பகலிலும் கடலின் காற்றும் முழக்கமும் ரசிக்கத்தக்கது. இயற்கையின் செல்வங்களுள் கடல் நற்செல்வம் என்று உரைக்கிறார். நிலவில் கடல்.
பொன் உடை களைந்து வேறே புதிதான முத்துச் சேலை தன் இடை அணிந்தாள் அந்த தடம் கடற்பெண்ணாள். தம்பி, என்னென்று கேள், அதோ பார், எழில் நிலா ஒளி கொட்டிற்று, மன்னியே வாழி என்று கடலினை வாழ்த்தாய் தம்பி. கடலை ஆண்கடல் என்றும் பெண் கடல் என்றும் அழைப்பதுண்டு. கடல் ஒவ்வொரு நேரத்திலும் புதிது புதிதாக காட்சியளிக்கும். அதனை பாவேந்தர் பொன் போன்ற உடை களைந்த கடல் பெண் முத்துச்சேலையை தன் இடையில் அணிந்தாள். ஆம், எழில் நிலா வந்தமையால் இரவில் கடல் தன் தோற்றத்தை மாற்றிக்கொண்டது என்கிறார். இயற்கையின் கொடையான கடலை பாவேந்தர் சொல்வது போல வாழ்த்துவோம். இயற்கையின் ஒவ்வொரு அழகியலையும் போற்றுவோம். நன்றி.